இன்றைக்கி வந்து அடை நம்ம எப்படி ரெடி பண்ண போகிறோம், அதுக்கு என்னென்னலாம் தேவை அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையானது பச்சரிசி. இது வந்து ஆழாக்குங்கிறது பேர். டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் உள்ள கெப்பாசிட்டி. ஸோ ஒரு அழாக்கு அரிசி எடுத்துக்கிறோம், பச்சரிசி. நம்ம புழுங்கரிசி எடுத்துக்க போகிறதில்ல. ஸோ பச்சரிசி. அதுக்கப்புறம் இதில் கால் ஆழாக்கு துவரம்பருப்பு, இது இதில் கால் ஆழாக்கு கடலைப்பருப்பு. அப்புறம் இது பார்த்திங்கன்னா தோல் உள்ள உளுத்தம்பருப்பு. இது அந்த காலத்தில் வந்து எல்லாருமே அரிசி இதை இட்லிக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாள். அதை இப்போ மறந்துட்டோம் நம்ம கொஞ்ச நாள். ஸோ அதனால இந்த தோலோடு இருக்கிற உளுத்தம்பருப்பை எடுத்து அதை வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன், இந்த மாதிரி ஒரு காம்ப்ளான் ஸ்பூன் மாதிரி இருக்கிற இந்த ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே வேண்டாம், ஏன்னா அது கொல கொலன்னு ஆகிடும் அடை வந்து. அதுக்கப்புறம் இது வந்து கொள்ளு. இது வந்து கொள்ளு வந்து வாய்வு எடுக்கிறதுக்காக இதுவும் இவ்வளோ எடுத்துக்கிறேன். அப்புறம் ஒரு ஏழு எட்டு மிளகா, குண்டு மிளகா போடுங்க, லாங் சில்லி போடாதீங்க, அது டேஸ்ட் இருக்காது. எப்பவுமே குண்டு மிளகா தான் டேஸ்ட் கொடுக்கும். அப்புறம் பெருங்காயப்பொடி கொஞ்சமாக யூஸ் பண்ணால் போதும், ஏன்னா கொள்ளு யூஸ் பண்ணதால பெருங்காயப்பொடி கொஞ்சமாக இருந்தால் போதும். அண்ட் இதனோட சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் இன்னொன்று என்னென்னா ஜவ்வரிசி. இந்த ஜவ்வரிசி வந்து ஒரு கைப்பிடி அளவு, அதை எடுத்துட்டா போதும். ஸோ இதுதான் டோட்டல். இது இதில் எது எதுக்கு எதுக்காக யூஸ் பண்ணுறோனோ, இந்த தோலை வந்து அப்படியே போட்டு நினச்சிட்றோம், எல்லாத்தையும் ஒன்றா வந்து களைஞ்சிட்டு நினச்சிட்றோம். அந்த தோலையும் எடுக்கக்கூடாது, அப்படியே போட்டு அரைப்போம். அந்த அடையில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே அங்கங்கே பிளாக் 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 பிளாக்காக அழகாக காட்டும். ஸோ அந்த தோலில் சக்தி இருக்கிறது, நம்ம அதை யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் இது ரெண்டும் சேரும்போது ஒரு கிறிஸ்பினஸ் கொடுக்கும், கொள்ளும் ஜவ்வரிசியும் சேரும்போது. அண்ட் ஜவ்வரிசி சேர்க்கறதுனால ஒரு கிளாஸி லுக் இருக்கும், நெய்யில் வாத்தா மாதிரி இருக்கும் அந்த வடை. ஸோ அடை. ஸோ இந்த மாதிரி இத்தனையும் ஊற வச்சு ஒரு மூணு ஹவர் ஊற வச்சுடுங்க. அதுக்கப்புறம் களைஞ்சிட்டு முதல்ல மிளகா காம்பு எடுத்துட்டு மிக்சியில் போட்டு அதுக்கப்புறம் அரிசி எல்லாத்தையும் ஒன்றா போட்டுடலாம். போட்டுட்டு தேங்காய் வேணும்னா நீங்கள் வந்து அதில் போட்டே அரைச்சிடலாம். இல்லைன்னா தேங்காயை வந்து நீங்கள் தேங்காய் பூவாக இருக்கு இல்லையா, அதை நீங்கள் வந்து மாவு வந்து கரைக்கும் போது போட்டுண்டா கூட போதும், அது நல்லா இருக்கும். க்ரன்ச்சி அங்கங்கங்க அந்த தேங்காய் கடுபிடும் போது ரொம்ப நல்லாவே இருக்கும். ஸோ இதுதான் டோட்டல் இன்க்ரீடியன்ஸ். இது இதை யூஸ் பண்ணி இந்த அடையை நம்ம இப்போ எப்படி பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த கன்சிஸ்டன்சி வந்து நம்ம எப்படி பண்ணணும்னா ரொம்பவும் தண்ணியாக இல்லாமல் மீடியம் இதில் பண்ணணும். நம்ம அது இல்லாமல் அடைனா நார்மலாக எல்லாருமே திக்காக குத்துவாங்க, அது மாதிரி இல்லாமல் மீடியமாக குத்துறோம். அதாவது குழந்தைங்களுக்கு அடைனாவே பிடிக்காது இந்த காலத்தில். பீஸா வாங்கி கொடுக்குறியா, பர்கர் வாங்கி கொடுக்குறியான்னு தான் போவாங்களோ தவிர, பட் நம்ம இந்த மாதிரி அதாவது கொஞ்சம் மெலிசா, தோசையும் இல்லாமல் தோசைக்கு அடுத்த ஸ்டேஜ் அந்த திக்னஸில் குத்திட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த மாதிரி நடுவில் ஒரு ஓட்டை போட்டுட்டு இந்த மாதிரி எண்ணெயை குத்திடலாம். ஸோ இந்த மாதிரி எண்ணெயை குத்திட்டு நம்ம வாக்க ஆரம்பிக்கிறோம் இல்லையா? ஸோ இந்த இது வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வாருங்க. எப்பவுமே தடியாக அடை வாக்கும் போது அது வேகிறதுக்கும் லேட் ஆகும். நார்மலாக அடை சாப்பிட்டாலே எனக்கு வந்து மறுநாள் வந்து வயிறு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. அதனால் அடையை கொஞ்சம் ப்ரிஃபர் பண்ண மாட்டாங்க. ஹோட்டல்லேயே போனாலுமே திக்காக தான் கொடுப்பா. ஸோ நம்ம ஒரு மாறுதலுக்காக இந்த ப்ரிப்ரேஷனில் நம்ம கொஞ்சம் மெலிசாவும் இல்லாமல் மீடியமாக கொடுக்குறோம். அண்ட் கிறிஸ்பி. ஏன்னா அதில் ஜெவரிசி நம்ம சேர்க்குறோம் இல்லையா, அது வந்து என்னென்னா உங்களுக்கு இந்த நெய் நெய்யில் வாத்தா மாதிரி இருக்கும், ஒரு கிளாஸி லுக் கிடைக்கும். ஸோ இது வந்து நிச்சயமாகவே குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். நீங்கள் நெய்யோட போட்டு தொட்டு கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு, அது இன்னும் வந்து அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா மிளகாப்பொடி சில பேர் தொட்டு சாப்பிடுவாங்க, சில பேர் வெல்லம், வெண்ணெய், அவியல் மெயினாக. ஸோ இதெல்லாம் அவியல் வந்து நீங்கள் என்றைக்கு பண்ணுறீங்களோ காத்தால அன்றைக்கி அவியல் பண்ணுறீங்களா, ஸோ அன்றைக்கி வந்து பிளான் பண்ணிக்கோங்க. முதல் நாளே அடமாவு அரைச்சி போட்டுட்டிங்கன்னா மறுநாள் கொஞ்சம் அந்த புளிப்பு தன்மையோடு அது கொஞ்சம் நல்லாவே இருக்கும். ஸோ அதை நீங்கள் பண்ணலாம். இப்போ அடை வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். ஸோ அது நல்லா வெந்துட்டுருக்கு. கொஞ்சம் இங்கே பார்த்த ஒன்றுமே கொஞ்சம் கோல்டன் கலராக உள்ளுக்குள்ளெல்லாம் தெரிய ஆரம்பிக்கும். அப்போ வந்து நம்ம எடுத்து திருப்பி போட்டுடலாம். ஸோ இது ரொம்ப டேஸ்டியாகவே இருக்கும். இதே அளவில் நீங்கள் பண்ணிங்கன்னா இதே மாதிரி அடை கிடைக்கும். அதாவது ஒவ்வொருத்தர் அடைனா ஒவ்வொரு ப்ரிப்ரேஷனில் பண்ணுவாங்க. ஒருத்தர் வந்து அரிசியோட புழுங்கரிசி சேர்ப்பா, இந்த மாதிரிலாம் இருக்கும். ஏன்னா புழுங்கரிசி சேர்க்கும்போது ஒரு ஹார்ட்னஸ் வந்துடும். ஆனால் டேஸ்ட் கொஞ்சம் அது நல்லா தான் இருக்கும், ஆனால் வந்து ஹார்ட்னஸ் வந்துடும். ஸோ நீங்கள் பச்சரிசி இந்த மாதிரியே சேர்க்கலாம், அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ இது கொஞ்சம் லைட்டாக இங்கே பாருங்கள் கோல்டன் கலரில் வந்துட்டுருக்கு. ஸோ இப்போ லைட்டாக நம்ம வந்து கொஞ்சம் இப்படி மெதுவாக எடுத்து விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு எடுக்கிறது சௌகரியமாக இருக்கும். ஸோ இந்த அடை வந்து நார்மலாக எங்கள் வீட்டில் வந்து எல்லாருக்குமே அடைனாவே ரொம்ப பிடிக்கும். ஒன்றும் இது வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு வயிறு சரியில்லை அடை சாப்பிட்டனால அப்படின்னு யாருமே சொன்னதே கிடையாது. பட் நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிச்சிருந்ததுன்னா டெஃபினட்டாக இதே மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கள். பார்த்தீங்களா, கொஞ்சம் கலரே வந்து அந்த நம்ம ஜெவர்சி சேர்க்கறதுனால ப்ளஸ் கொள்ளு சேர்க்குறேன். கொள்ளு வந்து வாயுவை வந்து கண்டிக்கும் இல்லையா? எல்லாரும் நம்ம போடுறதெல்லாம் கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாமே போடுறதுனால கொள்ளை சேர்க்கும் போது அது வந்து உடம்புக்கு வயிற்றுக்கு ஒன்றும் பண்ணாது, வாயுவெல்லாம் எடுத்துரும், ஹெவினஸ் இருக்காது. நீங்கள் ஒரு ஜஸ்ட் இந்த மாதிரி அடையில் வந்து ஒரு மூணு அடை சாப்பிட்டாலே போதும், வயிறு வந்து இதுவாகிடும். வேணுன்றவா வந்து ரெண்டாவது தடவை திருப்பி போட்டு கொஞ்சம் எண்ணெய் குத்திக்கலாம். அது அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்றது. கொஞ்சம் இப்படி பாருங்க, சப்பாத்தி மாதிரி நான் திருப்பி விடுற அளவுக்கு ஒரு இது இருக்குது. அடைனா அப்படியே ஒட்டின்னு இருக்கும் பார்த்தீங்களா கல்லோட, அது மாதிரி இல்லாமல் பாருங்க இந்த மாதிரி இருக்குது. ஸோ இது வந்து நிச்சயமாக நல்லாவே இருக்கும். ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களோட கமெண்ட்ஸை வந்து இதில் பாஸ் பண்ணுங்கள். இதுதான் ஒரு கிறிஸ்பி அடை. எல்லாருமே அடை பண்ணுவாங்க. இந்த அடையை நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக்ஸ் பண்ணுங்கள். Thank you.